தொடக்க நண்பர்களே நான் உங்கள் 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 ஹார்டு தமிழா இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் எழுநூற்றி இருபது ஏழுநூற்றி எட்டு செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முந்நூற்றி ஒன்பது ட்ரையல் நம்பர் வச்சிக்கஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வெஜிக்கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி ரெண்டு ஏழுநூற்றி நாற்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி ஆறுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம் ஆட்போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த ஏழா நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அதுவும் போர்டு மரம் உங்களுக்கு தில்லு கொடுத்துட்டா சி போலேயே வந்து பாஸ் ஆகிருக்கு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே மை டார்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் சரி ரெண்டுமே வந்தீங்கன்னா எழுபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக வரச்சுட்டீங்க சூப்பராக பாஸ் பண்ணியிருப்பீங்க வாழ்த்துக்கள் நண்பர்களே பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தாலும் நீங்கள் வந்து சி போடில் வந்து ஆறாம் நம்பர் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் வந்து சூப்பராக ஹிட் ஆயிருக்கு இதை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் இன்றைக்கி பாருங்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருப்போம் ஒரு ஜஸ்ட்டு தான் ஓகேங்களா ஸோ ஏழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டு நம்ம ஏழுநூற்றி ஆறுன்னு சொல்லி கொடுத்துட்டோம் பி போர்டில் சொல்ல ஓகேங்களா ஓகேங்களா பிபோரில் நாலாம் நம்பர் வந்துருக்கு நான் வந்து சைபர் கொடுத்துட்டேன் அதனால் வந்து ஏசி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது ஜஸ்ட்டு மிஸ் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கைவிட்டு போயிடுச்சு நான் ஒரு வேளை வந்து நாலாம் நம்பர் வச்சுருந்தேன் அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க ஓகே நண்பர்களே முடிஞ்சளவுக்கு நம்ம எஃபர்ட் போட்டோம் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் நம்பர் சீபோர்டில் ஆறாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் இன்றைக்கி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு சி போர்டில் ஆறாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம் ஒரு பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வந்து ஏசி சி போல் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் அதேமாதிரி பாருங்கள் பி போல் ஆறாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணேன் அதேமாதிரி சி போல் வந்து ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணேன் அது வந்தது ஏ போல் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு ஏபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வின்னிங் வாங்கியிருக்கிறோம் இன்றைக்கி ரிசல்ட் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு நீங்கள் பார்த்துருப்பீங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எடுத்திருந்தாலும் எழுபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம் இல்லை நான் மை டார்கெட் தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் எழுபத்தாறு அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம் ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு அற்புதமான வெற்றியை நீங்கள் வாங்கியிருப்பீங்க வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நன்றைகளே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம் ஏழு ஒன்பது கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது நம்ம ரூட்டில் எல்லாமே எதுவும் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி ரெண்டு நம்பரில் வந்து ஒரு நம்பராக உள்ள வரணும்னு சொன்னேன் சொன்ன நம்பரே ஒரு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஏழாம் நம்பரே ஒம்பது நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டிலே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குற நண்பர்களே ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு பிசி பெஸ்ட் போர்டு கொடுத்துருந்தோம் அதுவும் ஒரு அற்புதமான வெற்றி போர்டு மாறாமல் தில்லுக்கு திட்டம் ஒரு வெற்றி கிடைக்க சொன்னேன் சொன்ன மாதிரி நம்ம சூப்பராக தட்டி தூக்கிட்டோம் இன்றைக்கி எழுநூற்றி ரிசல்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதில் சைபர் ஆறு நம்ம கொடுத்துருந்தோம் பிசியில் நமக்கு ஆறாம் நம்பர் பார்த்துட்டுன்னா சி போர்டில் ஒரு போர்டு மாறாத ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஆறாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் செமையாக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி போயிருச்சு எல்லாருமே த்ரீ டிஜிட் அடிச்சிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ் தான் ஸோ இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு நம்ம வர எழுநூற்றி ஆறுன்னு சொல்லி கொடுத்துட்டோம் ஓகேங்களா பி போர்ட் வந்து நான் சைபர் வச்சுட்டேன் ஆனால் வந்தது நாலா நம்பர் ஓகேங்களா அந்த பி போர்டில் மட்டும் தான் சொதப்பிடுச்சு இல்லைன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ்ல தான் இன்றைக்கி கவனக்குறைவோடு போயிடுச்சு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏசி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது அந்த பி போர்டில் சொதப்பினதனால் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு லைட்டாக கையை விட்டு போயிடுச்சு ஓகே நண்பர்களே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு ஸோ இருந்தாலும் த்ரீ டிஜிட் கிடச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும் ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் வருத்தம் ஓகே நண்பர்களே வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி டிரா நம்பர் ரெண்டு அதுக்கு நான் கெஸிங்ஸை பார்த்துட்டு இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து வெள்ளைக்கான் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ்னு புரியாமல் கூட முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க இஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நம்பிக்கை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்ப மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் ஒன்று வந்து இருபத்திரெண்டு நாள் எட்டு வந்து பன்னெண்டு நாள் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஒன்றாம் நம்பர் வரணும் அப்படின்னு ஒரு சைபர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போல் எட்டு வந்து ஐம்பத்தி ஏழு நாள் ஒன்பது வந்து பதினேழு நாள் அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஸோ எட்டாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா ஒரு பெண்டிங்கில் கிடக்கு இருந்தால் வந்து வரணும் எட்டாம் நம்பர் வந்து ஒன்று ஓப்பன் ஆகணும் எப்படியாவது நாளைக்கு வந்தாலும் வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா நம்பர் வரணும் ஓகேங்களா சி போர்டை பொறுத்தவரையும் ஒன்று வந்து முப்பத்தொம்போது நாள் ஏழு வந்து முப்பத்தி ஏழு நாள் நாலு வந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் ஆகுது சி போர்டுன ஒரு ஒன்று அல்லது நாலாம் நம்பர் நாளைக்கு ஓப்பன் ஆகும் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் ஒன்று சைபர் எட்டு எண்பது பதினஞ்சு பத்து பதினெட்டு எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று பதினாலு அப்படின்னு எடுத்ததுக்கில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெஸிங்கி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் மை டார்கெட்டில் சைபர் ஒன்று பத்து பதினெட்டு எண்பத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ஒன்று எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டுன்னு இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதை கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரிக்கி வீடியோ கேட்டு இருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விரு மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சா நம்பர் கிடச்சிருக்கு அதோட பவர் வந்து சைபர் கிடச்சிருக்குது அஞ்சு சைபர் நம்ம எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது அதாவது சார்ட் ரோட்டில் எல்லா இடத்துல ஃபார்முலாவில் எல்லா இடத்துலையுமே அஞ்சு சைபர் மேட்ச் ஆகுது ஸோ அது ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் உங்களுக்கும் அஞ்சு சைபர் இருக்குது அவங்க கணக்கில் அப்படிங்கிறத பாருங்க இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸ்சிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோடய கெஸ்ஸிங்கும் என் கெஸிங்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு கூடிய எண்ணில் பார்த்தலாம் எட்டா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னால் எட்டா நம்பர் வந்து வரணும் அது பெண்டிங்லேயே போட்டிருக்காங்க ஒரு எட்டு ஓப்பன் ஆகணும் அப்படி இல்லைனா ஒன்றா நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ ஒன்று எட்டு தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம் நான் தில்லுக்கு குத்துட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒன்று எட்டை பிசியில் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கெஸிங்க எங்க சிங்கும் சேர்த்து மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் நூற்றி ஐம்பது எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி எட்டு நானூற்றி எண்பத்தி அஞ்சு நூற்றி அஞ்சு எட்நூற்றி ஒன்று நூற்றி எட்டு நூற்றி எண்பது சைபர் பதினாலு எட்நூற்றி பதினஞ்சு எட்நூற்றி பத்து சைபர் பதினெட்டு சைபர் எண்பத்தி ஒன்று சைபர் நாற்பத்தி ஒன்று ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது ஒரு பிசி பஸ்லாம் நம்மள த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க அது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிரெண்ட்ஸ் ஆடஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போடுங்க சூப்பராக வீடு பல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக உங்க சப்போர்ட்டு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே தேங்க்யூ